மாரி செல்வராஜோடைய Bison பட ட்ரெய்லர் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துடலாம். ட்ரெய்லருடைய டியூரேஷன் 3 minutes 26 seconds. இதை பார்த்ததும் அப்போது மூவியோட ரன் டைம்லாம் 3 மணி நேரத்தை தொற்றும் போலையோன்னு செக் பண்ணால் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. படத்தோட ரன் டைம் 2 hours 48 மினிட்ஸ்க்கு எடுத்து வச்சுருக்காங்க. சரி, ட்ரெய்லர் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துருவோம். மாரி செல்வராஜ் படங்களில் வழக்கமாக இருக்கக்கூடிய ஸ்டோரி தாங்க. கதைகளை மட்டும்தான் மாரி செல்வராஜ் படங்களில் மாறிக்கிட்டே இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பரியேறும் பெருமாளில் காதல் கதைகளமாக இருந்தது. கர்ணன் படத்தில் அதிகாரமும் ஈகோவும் கதைகளமாக இருந்தது. மாமன்னனில் எமோஷன் கதைகளமாக இருந்தது. வாழை படத்தில் தொழில் கதைகளமாக இருந்தது. கதைகளம் ஒவ்வொரு படத்துக்கும் மாரி செல்வராஜ்க்கு மாறிக்கிட்டே இருந்தாலும் கதை ஒன்று தான். மேல் ஜாதியானின் அடக்கு முறையால் வெகுண்டு எழும் கீழ் ஜாதிக்காரன். இந்த ஒத்த ஒன்லைனை வச்சுக்கிட்டு பல வருஷங்களுக்கு தேவையான ஃபிலிமோகிராஃபியை மாரி செல்வராஜ் உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாரு. பலே ஆள் தான் போல. சரி, Bison படத்தை எடுத்துக்கிட்டா கபடி போட்டியில் கீழ் ஜாதியான் ஹீரோவும் மேல் ஜாதியான் வில்லனும் எதிரெதிராக விளையாட இது ரெண்டு ஜாதிக்கும் முட்டிக்குது. ஆரம்பத்தில் கீழ் ஜாதியான் ஹீரோவுடைய அப்பாவுக்கு இதெல்லாம் நமக்கு வேண்டாம்டா மகனேன்னு சொன்னாலும் ஒரு கட்டத்தில் அவருக்கும் மகனே நீ வெற்றாதடான்னு கூஸ் பம்ப்ஸை கிளப்பி விடுறாரு. முத்தையா அண்ட் மோகன்ஜி மாதிரியான டேரக்டர்ஸ்க்கும் மாரி செல்வராஜ் மாதிரியான டேரக்டர்ஸ்க்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? அவங்கெல்லாம் கத்தி ஏடுற மகனே, ஜாதியை தூக்கி பேசிட்ட மகனேன்னு கிளைமேக்ஸில் அப்பன் கேரக்டருக்கோ இல்லை ஹீரோ கேரக்டருக்கோ டைலாக்ஸை வச்சு முடிப்பாங்க. பட் மாரி செல்வராஜ் படங்கள் அப்படி இருக்காது. முன்னேறுறதும் மேல் ஜாதியனுக்கு நம்ம கொடுக்குற அடிதான லைஃப்பில் ஜெயிக்க சொல்கிற டைலாக்ஸை தான் அப்பன் கேரக்டருக்கும் ஹீரோ கேரக்டருக்கும் எழுதி வச்சிருப்பாரு. இதனால தான் மாரி செல்வராஜ் படங்கள் மற்ற ஜாதி படங்களை விட ஆடியன்ஸ் கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிட்ருக்க. Bison ஸ்டோரியுமே இப்போ நான் சொன்ன ஃப்ளேவரில் தான் இருக்குது. கடைசி ஷாட்டில் அப்பன் கிளம்புட மகனேன்னு சொல்லும்போது அருவாளை தூக்கிட்டு ஹீரோ ஓடாமல் போட்டியில் ஜெயிக்கிறதுக்கு தண்டால் எடுக்கிறத காட்டினப்பவே படம் பிளாக் பஸ்டர்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. பாலாவுடைய படங்களின் ட்ரெய்லரில் தான் ஹீரோவுக்கு டைலாக்ஸே இருக்காது. அந்த மெத்தடை மாரி செல்வராஜும் இப்போ Bisonல அப்ளை பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 3.5 நிமிஷம் டியூரேஷனில் ஒரு டைலாக் கூட ஹீரோவுக்கு இல்லை. பட் மற்ற எல்லா கேரக்டர்ஸுக்குமே டைலாகை வச்சுருக்காங்க. பிஜிஎம் ட்ரெய்லர் முழுக்கவே அந்த இன்டென்ஸை சூப்பராகவே கொண்டு போயிருக்கு. சந்தோஷ் நாராயணன் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டால் எந்த வைப்பை கொடுத்துருப்பாரோ அதை நிவாஸ் கே பிரசன்னா மிஸ் பண்ணாமல் சூப்பராகவே போட்டிருக்காரு. எல்லா கேரக்டர்ஸுமே ஒரு கல்ச்சுரல் ரூட்டான பாடி லாங்குவேஜில் சூப்பராகவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பசுபதிலாம் அவருடைய பர்ஃபார்மன்ஸும் டைலாக் டெலிவரியும் கண்டிப்பாக படம் ரிலீஸ் ஆன பிறகு பெருசாகவே பேசப்படும். ட்ரெய்லருடைய ஆரம்பத்தில் பாம்பு ஆடெல்லாம் காட்டுறாங்க. அதுக்கெல்லாம் கதையில் ஏதாச்சும் வேல்யூ கொடுத்துருப்பாரான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ட்ரெய்லரில் பசுபதி பேசுகிற டைலாக்ஸ்லாம் ரொம்ப எமோஷனாகவும் சூப்பராகவும் இருக்குது. வாழை ஒரு குட்டி பட்ஜெட்டில் எடுத்த படம் தாங்க. அந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே போல் Bison படத்தோட ப்ரொடக்ஷன் குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. ட்ரெய்லர் கட்டும் சூப்பராக இருக்குது. படம் அக்டோபர் 17ஆம் தேதி தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த ட்ரெய்லர் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க CinE Explore சேனலை.